வணக்கம் நண்பர்களே, தமிழ் ஹெல்த் டாக்ஸுக்கு உங்களை அன்போட வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவோட தலைப்பு பூசணிக்காய் சாப்பிடுவதால் ஏற்படக்கூடிய அதிசயம். பூசணிக்காய் அந்த காலத்தில் எல்லார் வீட்லேயுமே பக்கத்தில் இருக்க கொடியில் வளரக்கூடிய ஒரு காய். இதை வந்து சாம்பார், கூட்டு, பாயாசம், சூப்பு அப்படின்னு செஞ்சு சாப்பிடுவாங்க. ஆனால் இப்பெல்லாம் வந்து பூசணிக்காய் யாருமே சாப்பிட்றது இல்லை, குறைஞ்சு போச்சு. ஆனால் இன்னமும் மார்க்கெட்டில் போனீங்கன்னா பூசணிக்காய் இருக்குது, விலை குறைவாகவும் இருக்குது. அதனால இன்னைக்கு பூசணிக்காயை பற்றி அறிவியல் ஆதாரங்களோட கூடிய ஆரோக்கிய நன்மைகளை பற்றி பலரும் தெரிஞ்சுக்கிற மாதிரி நம்ம பார்க்க போகிறோம். இன்னைக்கு வந்து மஞ்சள் பூசணி இருக்குது பார்த்தீங்களா, அதை பற்றி பார்க்கலாம். முதல்ல கொடிக்காய்கள் ஏன் முக்கியம், கொடியில் விளையக்கூடிய காய்கள் சாப்பிட்றது ஏன் முக்கியம்னா, இதில் நீர்ச்சத்து, நார்ச்சத்து மற்றும் குறைந்த கலோரி இருக்குது. அதனால தான் கொடிக்காய்களுக்கு முதல்ல முன்னுரிமை கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம வற்புறுத்துறோம். கொடிக்காய்கள் உடலுக்கு ஜீரண சக்தி, எடை கட்டுப்பாடு மற்றும் குடல் ஆரோக்கியத்தை தருது. பாரம்பரியமாக தமிழ்நாட்டில் சம்மர் சீசனில் கொடிக்காய்கள் அதிகமாக சாப்பிடப்பட்டன முன்னாடி. இது வந்து உடலை வந்து குளிர்ச்சியாக வச்சிருக்க உதவும். அதே மாதிரி நான் பார்க்க போகிற மஞ்சள் பூசணியும் கூட ஒரு கொடிக்காய் தான். அப்படின்றதுனால இதோட நன்மைகளை நம்ம தெளிவாக பார்க்கலாம். நீங்கள் அதை கொடிக்காய்ங்கிறத மறந்துடாங்க. நீர்ச்சத்து, நார்ச்சத்து நிறைந்தது, எடை குறைப்புக்கு கலோரி கம்மியான ஒரு வெஜிடபிள். பூசணிக்காய் வந்து பரவலாக பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதும் சாப்பிடக்கூடிய ஒரு காய்கறி. தமிழ்நாட்டில் குறிப்பாக கிராமப்புறங்களில் பூசணிக்காய் வந்து பண்டிகை உணவுகள்லையும் அன்றாட சமையல்லையும் முக்கிய பங்காக அவங்க வச்சிருப்பாங்க. இதோட நிறம் வந்து ஆரஞ்சு கலரில் இருக்கிறது. இதில் வைட்டமின் ஏ அதிகமாக இருக்கிறத காட்டும். பம்கின் சீட்ஸ் கூட இப்பெல்லாம் சூப்பர் மார்க்கெட்டில் ஒரு சூப்பர் ஃபுட்டாக வியாபாரம் பண்ணுறாங்க. ரொம்பவும் நல்லது. இதில் இருக்க ஊட்டச்சத்துன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா விட்டமின் ஏ இருக்குது, பீட்டா கரோட்டின் இருக்குது. இது கண் பார்வை மற்றும் தோல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. விட்டமின் சி இதில் இருக்குது, நோய் எதிர்ப்பு சக்திக்கு நல்லது. விட்டமின் இ இருக்குது, அது தோல் மற்றும் முடி பாதுகாப்புக்கு நல்லது. ஃபைபர் நான் சொன்ன மாதிரி ஜீரண சக்திக்கும் எடை கட்டுப்பாடுக்கும் ரொம்பவும் தேவையானது. பொட்டாசியம் ரத்த அழுத்தத்தை பேலன்ஸ் பண்ணும். இதில் இருக்க மெக்னீசியம் மற்றும் ஜிங்க் எலும்பு வலிமை, ஹார்மோனை பேலன்ஸ் பண்ணுறதுக்கெல்லாம் உதவும். இதில் இருக்கிற ஃபோலேட் மற்றும் அயன் வந்து கர்ப்பிணி பெண்களுக்கு மிக மிக முக்கியமான ஒரு சத்து. இதோட ஆரோக்கிய நன்மைகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்களோட ஆரோக்கியம், விட்டமின் ஏ இருக்கு, பார்வை தெளிவாக இருக்கிறது, நைட் பிளைண்ட்னஸ் வந்து வராமல் தடுக்கிறதுக்கு இது முக்கியம். குழந்தைகளுக்கு பார்வை வளர்ச்சிக்கு பூசணிக்காய் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி விட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட் ரெண்டும் சேர்ந்து இருக்கிறதுனால சளி, காய்ச்சல் போன்றவை, அப்புறம் இன்ஃபெக்ஷன்லாம் வர்றதெல்லாம் வந்து இது வந்து எதிர்க்கும். அதே மாதிரி சீசனலுக்கு வந்து நிறையா ஃப்ளூ வரும் குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்குலாம். இந்த பூசணிக்காய் சாப்பிட்றதுனால உங்களுக்கு ஒரு நேச்சுரல் ப்ரொடெக்ஷனாக வந்து இது வேலை செய்யுது. எடை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க, குறைந்த கலோரியில் சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க இந்த வெஜிடபிளை சாப்பிடலாம். பூசணிக்காயை சாப்பிடலாம். வெயிட் லாஸுக்கு ரொம்ப முக்கியமான வெஜிடபிள். இதில் பொட்டாசியம் இருக்கிறதுனால உயர் ரத்த அழுத்தம், இதய பாதுகாப்புக்கு இது உதவுது. கொலஸ்ட்ராலை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு இது உதவுது. இதில் இருக்க ஆன்டி ஆக்சிடென்ட் நம்மளோட தோலை வந்து பளபளன்னு ஆக்கிறதுக்கும் சுருக்கங்கள் கம்மி பண்ணுறதுக்கும் உதவும். அதே மாதிரி முடி வளர்ச்சிக்கு சப்போர்ட் பண்ணுது. மெக்னீசியம், ஜிங்க் ரெண்டுமே இருக்கிறதுனால உங்களோட போன் டென்சிட்டி வந்து அதிகரிக்கும். பூசணிக்காயில் அதிகமாக நார்ச்சத்து இருக்கிறதுனால டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கு ஒரு மாடரேட்டான அளவில் பிளட் சுகர் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு உதவி புரிகிற ஒரு காய்கறியாக இது இருக்கும். கர்ப்பிணி பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இதில் ஃபோலேட் அயன் இருக்கிறதுனால அவங்களோட உடல் நலத்துக்கும் குழந்தை வளர்ச்சிக்கும் இது ரொம்பவும் முக்கியம். வயசானவங்க, ஒரு 60 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க, சீனியர் சிட்டிசனுக்கு பூசணிக்காய் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கிறதுனால ஜீரணிக்கிறதுக்கு எளிதாகவும் அவங்க உடம்புல எப்போவுமே ஹைட்ரேஷனாக இருக்கிறதுக்கு இது சப்போர்ட் பண்ணும். பூசணிக்காய் விதைகள் நீங்கள் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா அதில் இருக்க புரோட்டீன் மற்றும் ஜிங்க் வந்து மலட்டுத்தன்மையை சரி பண்ணுறதுக்கும் நோய் எதிர்ப்பு சக்திக்கும் நல்ல ஒரு ஆதரவாக இருக்கும். நிறைய பூசணிக்காயை பற்றி மித்து இருக்கும், அதாவது தப்பான ஒரு கண்ணோட்டம். அதை நம்ம இப்போ தெளிவுபடுத்துகிறோம். பூசணிக்காய் சாப்பிட்டா எல்லா நோயுமே போயிடும் அப்படின்னு சொல்றது மிகைப்படுத்தப்பட்ட ஒரு கிளைம். பூசணிக்காய் வந்து எந்த நோயும் தனியாக குணப்படுத்தாது. ஆனால் பூசணிக்காய் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உடம்புக்கு நிறைய மினரல்ஸ், விட்டமின்ஸ் கிடைக்கும். அதன் மூலமாக உங்கள் உடம்பு நல்லா இருக்கும். அதன் மூலமாக எல்லா நோயும் வந்து சரியாகும். அதே மாதிரி டயபெட்டிக் பேஷண்ட், சுகர் பேஷண்ட்ஸ்லாம் பூசணிக்காய் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றது தவறான ஒரு கண்ணோட்டம். பூசணிக்காய் சுகர் பேஷண்ட் சாப்பிடலாம், ஆனால் அளவாக வந்து சாப்பிடணும். பிடிக்குதுன்றதுக்காக அள்ளி வச்சு சாப்பிடக்கூடாது. ரெகுலராக என்ன காய்கறியும் எவ்வளோ சாப்பிடுவீங்களோ அதே அளவுக்கு நீங்கள் சாப்பிடலாம். இதில் இருக்கிற ஃபைபர்னால பிளட் சுகர் கண்ட்ரோலில் இருக்கும். பூசணிக்காயை சாம்பார், கூட்டு, சூப், பாயாசம் எல்லாத்துலேயுமே சேர்க்கலாம். சுவையும் ஆரோக்கியமும் இருக்கும். பூசணிக்காய் விதைகளை வறுத்து ஸ்நாக்ஸாக சாப்பிடலாம். இது புரோட்டீன், ஜிங்க்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். குழந்தைகளுக்கு பூசணியை நல்லா அடித்து அதை வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஸ்வீட் மாதிரினா அப்படியே ஸ்வீட்டாகவே கொடுக்கலாம், ஜீனி போடாமல். அவங்களுக்கு எளிதாக ஜீரணமாகும். அதுலேருந்து நியூட்ரிஷன் அவங்களுக்கு கிடைக்கும். எடையை குறைக்க விரும்புகிறவங்க தயவு செய்து பூசணிக்காய் சூப்பு சாப்பிடலாம், பூசணிக்காயும் சாப்பிடலாம். பூசணிக்காய் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப சுலபமாக கிடைக்கக்கூடிய ஒரு காய்கறி. இது சுவையாகவும் இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும். இதை ரொம்பவும் நீங்கள் வந்து அதிகமாக எடுத்துக்கணும்னு இல்லை, வாரத்துக்கு ஒரு தடவை வந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களோட உடம்புக்கு அற்புதமான நன்மைகள் செய்யும். ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை கடைபிடிக்க பூசணிக்காய் போன்ற இயற்கை உணவுகளை தினசரி உணவில் சேர்த்துக்கங்க. இது போன்ற அறிவியல் ஆதாரத்தோட கூடிய ஆரோக்கிய குறிப்புகளை தெரிஞ்சு கொள்ள நம்மளோட தமிழ் ஹெல்த் டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி உங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்குங்க. புதிய வீடியோக்கள் வரும்போது உடனே தெரிந்து கொள்ள பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.